ஒருங்கிணைந்த மனிதநேய அம்பேத்கர் கூட்டமைப்பின் உறுப்பினர்கள், நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நான் உங்கள் Nedungundram R.K.சூர்யா பேசுகிறேன். இப்போ நம்ம தம்பிங்க எல்லாருமே வந்து நல்லா படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணுன்றது மட்டும்தான் என்னுடைய ஒரே குறிக்கோள். அதனால தான் நம்ம வந்து ஒருங்கிணைந்த மனிதநேய அம்பேத்கர் கூட்டமைப்புன்ற அமைப்பு ஆரம்பிச்சிருக்கோம். இதில் வந்து போதை பழக்கம் இல்லாமல் பசங்க எல்லாமே நல்லா படித்து நல்லா வேலைக்கு போயிட்டு அவங்க பெற்றோர்களை எல்லாருமே வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை நல்லா ஊக்குவிச்சு அவங்களையும் நல்லா படிக்க வச்சு நல்ல நிலைமை கொண்டு வரணுன்றது ஒரே நோக்கத்தில் தான் நம்ம இந்த அமைப்பு ஆரம்பிச்சிருக்கோம். அதுபோல் கஷ்டப்படுறவங்களுக்கு எல்லாருக்குமே உதவி செய்யணுன்ற ஒரு பெரு ஆவலோடு நம்ம இந்த அமைப்பு ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ காலப்போக்கில் என்ன ஆகுதுன்னா, தம்பிங்கெல்லாம் வந்து எனது பேரை வந்து ஒரு சில இடத்துல வந்து தவறாக பயன்படுத்துகிறாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து எனக்கு மன கஷ்டத்தை ஏற்படுத்துது. எங்கள் தம்பிங்க எல்லாருமே வந்து நல்லா படித்து 10th நிற்காம +1 +2 படித்து டிகிரி முடிச்சுட்டு நல்ல வேலைக்கு போகணும், நல்ல ஆளுமை திறனை இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன். அதுபோல் எண்ணத்தில் இருக்கிற தம்பிங்கள்லாம் வந்து எல்லாருமே நல்லா என் கூட வந்தாங்கன்னா அவங்கள வழி நடத்துகிற ஒரு நல்ல தலைவனாக நான் இருப்பேன்றதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். அதே போல் யாருமே எங்கேயுமே எனக்கு அண்ணனை தெரியும், அவரை தெரியும், இவரை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமூக விரோதமான செயல்களில் ஈடுபடுறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய செய்திகள்லாம் வருது. அதை ஒரு பர்சன்டேஜ் கூட நான் வந்து ஏற்றுக்க மாட்டேன். அது எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. அது போல் சொல்கிறவங்கள காவல்துறையும் சரி தகுந்த நடவடிக்கை எடுக்கலாம். அடித்தட்டு மக்களை எழுச்சி மிக்கவர்களாக மாற்றும் தலை சிறந்த ஒரு ஆயுதம் கல்வி. மேலும் மேலும் நான் உங்ககிட்ட வேண்டி வேண்டி கேட்டுக்கிறது என்னன்னா, போதை பழக்கம் இருக்கக்கூடாது. போதை பழக்கம் இருந்தால் நம்ம யாருமே வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது. எல்லாருமே ஒரு அச்சீவ்மெண்ட் வச்சுக்கோங்க, படிக்கணும், நல்ல தொழிலை செய்யணும், பெற்றவங்களை காப்பாற்றணும். அம்மா அப்பாவை நம்ம எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அது போல தான் நம்ம கூட இருக்கிற நண்பர்களையும் நேசிப்பன்றதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். இது கூட நான் இன்னொரு விஷயத்தையும் பதிவு பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம 10th 12th வந்து நிறைய தம்பிகள்லாம் வந்து தேக்கமாயிடுறாங்க. ஒரு சிலர் தேர்ச்சி பெற்றுறாங்க, ஒரு சிலர் தேக்கமாயிடுறாங்க. தேர்ச்சி பெற்றவங்களுக்கு வந்து நிறைய ஊக்கத்தொகை நானே கூட கொடுத்துருக்கேன். சில இடத்துங்கள்லாம் ஊக்கத்தொகை கொடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு மெடல் கொடுத்து, அவங்களுக்கு கப்பு கொடுத்து, பொன்னாடை அணிவிச்சு, சந்தன மாலைகள்லாம் போட்டு அவங்கள வந்து கௌரவிக்கிறோம். பாஸான பசங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. அதில் தேக்கமாகிற பசங்களுக்கு வந்து அதிகப்படியாக வந்து மோட்டிவேஷனாக நிறைய பேர் பண்ணுறதில்ல. ஸோ அவங்களுக்கோசம் நான் வந்து மாவட்டத்தில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு மாவட்டம் மாவட்டமாக போயிட்டு அங்கங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரூம் எடுத்து, வாடகைக்கு ரூம் எடுத்து அவங்களுக்கு ஒரு டீச்சர் போட்டு, மேக்ஸ் சப்ஜெக்ட்னா மேக்ஸ் சப்ஜெக்ட்டுக்கு ஒரு டீச்சர் போட்டு, சயின்ஸ்னா சயின்ஸுக்கு ஒரு டீச்சர் போட்டு, எந்தெந்த சப்ஜெக்டில் அவங்க வந்து தேக்கமாயிட்டாங்களோ அந்தந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்து ஒரு டீச்சரை போட்டு அவங்களுக்கு டியூஷன் சென்டர் ஏற்படுத்தி அவங்களுக்கு அடுத்த ரீ எக்ஸாமில் அவங்கள பாஸ் ஆக்க உண்டான வேலைகளை நான் செய்ய போகிறேன். இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அதிகப்படியான தம்பிங்க வந்து என் மேலே ரொம்ப அன்பாக இருக்கிறீங்க. எனக்கு அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. அதுபோல் என் தம்பிங்க மேலேயும் எனக்கு ரொம்ப அளவு கடந்த பாசம் இருக்குது.
ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கவங்க எல்லாம் நீங்கள் எல்லாம் நல்லா வரணும். அதில் ஒரு சிலர் மட்டும் என்ன பண்ணுறாங்க, என்னுடைய பேரை தவறாக மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அதை அந்த தம்பிங்க நிறுத்திக்கிட்டு எல்லாருமே நல்வழியை தேடி போகணுன்றதை நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். என்னுடைய வார்த்தையை நீங்கள் மதிக்கிறதா இருந்தால் எல்லாருமே நல்லா படிங்க, நல்ல ஜாப் வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து செய்யுங்க. உங்களுக்கு ஒரு சில விஷயங்களில் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, ஆனால் இது இருந்தால் நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் மேலே வருவோம் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக அண்ணனுக்கு தெரியப்படுத்துங்க. அண்ணனால் முடிஞ்ச உதவிகள்லாம் உங்களுக்கு செய்கிறேன். நான் மறுபடியும் மறுபடியும் என் தம்பிங்கிட்ட சொல்லிக்கிறது ஒன்றே ஒன்று தான், அடித்தட்டு மக்களை எழுச்சி மிக்கவர்களாக மாற்றும் தலை சிறந்த ஒரு ஆயுதம் கல்வி. அதனால எல்லாருமே படிக்கணும், எல்லாருமே வாழ்க்கையில் முன்னுக்கு வரணுன்றதை இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ணிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் உங்கள் அன்பு அண்ணன் Nedungundram RK.